வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல் மினி ஆக்ஷனில் சிஎஸ்கே வந்து குறி வைக்க போகிற ரெண்டு வேகப்பந்து வீச்சாளர் பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். நடப்பு சாம்பியனான சிஎஸ்கே அணியிலிருந்து பென் ஸ்டோக்ஸ் வெளில போன காரணத்தினால 16 கோடியே 25 லட்சம் ரூபாய் வந்து சிஎஸ்கேவுக்கு வந்து கிடைச்சிருக்கு. இதோட சேர்த்து அம்பத்தி ராயுடுவும் வந்து ரிட்டையர் முடிவு அனௌன்ஸ் பண்ண காரணத்தினால இன்னும் அடிஷ்னலாக ஒரு 6 கோடி வந்து சிஎஸ்கேவுக்கு வந்து கிடைச்சிருக்கு. இதனால மினி ஏலத்தில் சிஎஸ்கே கைவசம் 31 கோடியே 40 லட்சம் ரூபாய் வந்து இருக்கு. இதை வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே பார்த்தீங்க அப்படின்னா 3 வெளிநாட்டு வீரர்கள் உட்பட 6 பிளேயர்ஸை வந்து தேர்வு பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து இருக்குது. இன்னொரு புறம் வந்து சிஎஸ்கேல எப்போதுமே பார்த்தீங்கன்னா பவுலிங் யூனிட், அதுவும் வந்து வேகப்பந்து வீச்சு கொஞ்சம் சுமாராக தான் வந்து இருந்திருக்கு. கடந்த சீசனில் வந்து பதிரானா வச்சு பார்த்தீங்கன்னா தலை தோனி எப்படியோ வந்து சமாளிச்சிட்டாரு. பட் இருந்தாலும் வந்து நடப்பு தொடரில் வந்து இன்னும் ஒரு இன்டர்நேஷ்னல் தரத்தில் வந்து நல்லா பால் போடக்கூடிய ஒரு பவுலர் வந்து அணியில் இருந்தாருன்னா சிஎஸ்கேவுக்கு அது வந்து கூடுதல் பலமாக இருக்கும். அப்படிங்கிற காரணத்தினால இவங்க யார் யாரெல்லாம் குறி வைக்கிறாங்கன்னா ஆல்ரெடி சிஎஸ்கேல ஆடின ஒரு சில பிளேயர்ஸ் வந்து குறி வைக்கிறாங்க. ஹெசல்வுட்டை வந்து குறி வைக்கிறாங்க. ஹெசல்வுட் வந்து வேர்ல்டு கப்பு சாம்பியன் அணியில் வந்து இருந்திருக்காரு ஆஸ்திரேலியன் டீமில். அப்படி இருந்த போதிலுமே ஆர்சிபி ஏன் இவரை வந்து ஏலத்தில் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு வந்து புரியலை. இப்போ ஹெசல்வுட்டை வாங்குவதற்கு சிஎஸ்கே வந்து ஆர்வம் காட்டுறாங்களா. அதே மாதிரி இன்னொரு வேகப்பந்து வீச்சாளர் சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்த ஜெரால்டு கோயிட்ஸே இவரையும் வந்து குறி வைக்கிறாங்களா. இப்போ இவர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே வந்து ஜோகன்ஸ்பர்க் சூப்பர் கிங்ஸ் அணிக்காக வந்து ஆடி வந்துட்டு இருக்காரு. பேட்ஸ்மேன்களுக்கு வந்து நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு பந்து வீச்சாளர். ஸோ இவர் ஆல்ரெடி இன்னொரு ஃப்ரான்ச்சைஸில் இன்னொரு நாட்டில் நடக்கக்கூடிய லீக்ல சிஎஸ்கேவுக்காக ஆடுற காரணத்தினால இவரையும் உள்ள கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்களா. அதே மாதிரி இந்திய வீரர்கள்னு பார்க்குறப்ப ஆல்ரெடியே சிஎஸ்கேல ஆடின ஷர்துல் தாக்கூரையும் வந்து டார்கெட் பண்ணுறாங்க. அதே மாதிரி சிவம் மாவி போன்ற வீரர்களையும் வந்து சிஎஸ்கே வந்து குறி வச்சிருக்காங்க. நன்றி.